வணக்கம், இது உங்கள் you star. சிலருக்கு கைகள் கால்கள் ரெண்டுமே பவர்ஸ் இல்லாமல் இருக்கும். அதாவது எலும்புகள் வலுவுடையதாக இல்லாமல் இருக்கும், அல்லது ரொம்ப சதைப்பற்றோடு இருக்கும், குண்டாக இருக்கும். காலு தொடையெல்லாம் ரொம்ப குண்டாக இருக்குது, நடக்கவும் முடியல, சரியா வலிக்குது, ஒரு மாதிரி டயர்டாகுது, அது மாதிரிலாம் இருக்கும். அப்போ எலும்புகள் வலுவாக இல்லாததான் காரணம். புரோட்டீன் மிகுந்த உணவுப் பொருள்களை எடுத்துக்கலாம். ஏன்னா உடம்புலேருந்து தான் எல்லாமே சத்துக்களை கிரியேட் பண்ணிக்குது. எலும்பெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா சத்துக்கள் இருந்தால் தான். ஈஸியான பயிற்சி போடுறோம். இளைஞர், பெண்கள், பெரியவங்க யார் வேணாலும் செய்யலாம். நடந்துட்டு வந்தாலே ரொம்ப அலுப்பாக போயிடுது அப்படின்னா கால்கள் வலுவுடையதா இல்லை, அவ்வளோதான். இல்லாட்டி ஏன் நடந்தால் வந்து வலிக்குது பாருங்க. சாதாரணமாக இப்படி உட்காந்துங்க, நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. கால்களை ரொம்ப வேகம் கொடுத்துறாதீங்க. இது மாதிரி செஞ்சுக்கும் போது என்ன ஆகும்னா தொடையெல்லாம் குண்டா இருக்குன்னு வச்சுங்க, அது இளைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த ஃபேட்டெல்லாம் குறைஞ்சிரும், உள்ள எலும்புகள்லாம் வலுவுடையதாக மாறும். ஆக்ஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப வேண்டிய இல்லை, ஒரு 30-40 வினாடி இப்படி ஏற்றிக்கிட்டு போங்க. இது மாதிரி எடுத்துக்கங்க. அடுத்தது இப்படி ஒரு டைரக்ஷனாக லேசாக இப்படி மாற்றி நின்றுக்குங்க. கைகள் வலுவுடையதாக இருக்கணும். அதுக்காக காலில் லேசாக ஒரு உந்துதல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இது மாதிரி 10, 20, 30, 40 இது பெண்கள்லாம் ஈஸியாக செய்யலாம், வயசானவங்க கூட செய்யலாம். ஸ்லோவாக செய்கிறதுனால தப்பு கிடையாது. எளிமையான பயிற்சிகள் தான், ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சோல்டர் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவுடையதாக மாறும். ஒரு வெயிட்டு தூக்கிட்டு போகிறோம், கையில் நல்லா பவர்ஸ் கிடைக்கும். கால்களில் இப்படி ஜம்ப் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா துடை பகுதி எலும்பு, காலில் உள்ள எலும்பெல்லாம் வலுவுடையதாக மாறும்.